உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, ஏழரை நாட்டு சனி விலகி மிக அற்புதமான 4 கோள்கள் பெயர்ச்சியினாலே அதிக அளவுக்கு ஆதாய மேன்மைகள் பெறக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் மிக அற்புதமான வெற்றிகரமான இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் விரவி பரவி இருக்கக்கூடிய மகரம் திரைக்கடலோடியும் திரவியம் தேடக்கூடிய நீங்கள் கடல் கடந்து சென்று எவ்வளோ கஷ்டங்களை கடந்து ஒரு நல்ல வழிமுறைகளை உங்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருடம் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிலாம் நன்மை செய்யும், நடந்த தவறுகள், செய்த தவறுகள், நடந்த நஷ்டங்கள், கஷ்டங்கள், யாரால், எப்படி, எப்போது அனைத்தையும் இந்த ஒரு பக்கம் இல்லை, 2 பக்கம் இல்லை, நியூ இயர் பிறந்த 5 நாளைக்கு எழுதுங்க, தப்பே இல்லை. ஒரு 5 பக்கம் எழுதுங்க. அப்படியே ஒரு வாரம் கழித்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து நாங்கள் என்ன பண்ணணும், வருங்காலத்தை நீங்கள் இனி முறைப்படுத்த வேண்டும். 2025ஆம் ஆண்டின் சிறப்பு செய்தியை இந்த மகர ராசி சகோதர சகோதரிகள் தனக்கென ஒரு சிலபஸை உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுடைய வேலையை, நிர்வாகத்தை, அடுத்தவர்களை எப்படியெல்லாம் வழிநடத்துகிறீர்களோ நீங்கள் உங்களை இனிமேல் வழிநடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன சார் சொல்றீங்க, என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? இதுல கிரக பெயர்ச்சியோட சொல்றேன். 4 கோள்கள் உங்களுடைய ராசிக்கு எங்கெல்லாம் பெயருது அப்படின்னா, இந்த மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல ராசியாதிபதி போறார். அடுத்தது 3, 12 கூடியவன் 6ஆம் இடத்துக்கு போகிறார் குரு. அதற்கு அடுத்தது தீய கோள்களாகிய இந்த ராகு கேதுக்கள்ல கேது மட்டும் 8ஆம் இடத்துக்கு போறார். இந்த ராகு ஒண்ணு மட்டும்தான், அதுவும் வர 21/5/2025க்கு அப்புறம் இந்த வருடத்துல ஒரு 7 மாதங்கள் அங்க சஞ்சாரம் பண்ணும். அந்த 7 மாதங்கள் வரக்கூடிய வருவாய் இனங்களை சேமிப்பதில் கவனம் செலுத்தி விட்டீர்களே ஆனால், சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை சரியாக பார்த்து சொன்னீர்களே ஆனால், அதே மாதிரி செலவு செய்வதை கவனமாக செய்வீர்களே ஆனால், இந்த 4 கோள் பெயர்ச்சி உங்களுக்கு தான் லாபமாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், பணம் வந்து செலவாயிட்டே இருக்கும். இந்த ஃபைனான்ஸ் பண்றேன், ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், இந்த 2ல ராகு இருக்கும்போது அந்த வேலைலாம் செய்யக்கூடாது. ஆசைகள் அதிகரித்து ஆசைகளை சொல்லி மோசம் செய்துவிடும் அந்த அமைப்பு. ரைட். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பொதுவாக 3, 6, 11 இந்த தீய கிரகங்கள் இருந்ததுன்னா அபரிமிதமான ராஜயோகம். இப்போதான் ஏழரை சனி எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எதுலையும் ஸ்திரத்தன்மையாக இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழிலை செய்தோம், பல வேலைகள் மாறினோம், பலரிடம் அவமானப்பட்டோம், உண்மையை சொன்னோம், முடக்கி விட்டார்கள், வெளியே அனுப்பிவிட்டார்கள். நல்ல திறமையை வளர்த்தோம், நம்மளை விட திறமை குறைந்த ஆட்களுக்கு நல்ல ஒரு சன்மானம் கிடைக்கிறது, நமக்கு எந்த வெகுமானமும் இல்லை, அவமானமே மிச்சம் என்றெல்லாம் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இந்த மூன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துல குரு வருவதும் அபரிமிதமான ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய இடம் அல்லவா? ஆக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வீடியோவில் அதாவது சுமூகமாக கடந்து செல்லுங்கள் அப்படின்னு ஒன்று போட்டிருந்தேன். நிறைய உங்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன செய்யும் 2 பார்ட் வீடியோ போட்டிருந்தேன். புயல் ஓய்ந்தது போட்டிருந்தோம். ஆக நடக்க போவது என்ன அப்படின்னு போட்டோம். இப்போ சிறப்பு செய்தி 2025 நடந்த தவறுகள், தவறுகள்னு ஒரு பார்ட் எழுதுங்க. தவிர்க்க வேண்டியவை, தகுதியை உயர்த்துதல், தன்னம்பிக்கையை வளர்த்தல். தவறுகள் என்ன சார் தவறு? எல்லாரும் தவறு பண்ணுவாங்க சார், இன்க்ளூடிங் மீ. ஒரு வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா அதுலேயும் சில தவறுகள், சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதி போடலாம், பேசுறது சில தவறான வார்த்தைகள் வரலாம், தவறுகள். ஆக நேரம் கெடும்போது ஏழரை நாட்டு சனியெல்லாம் நடக்கும்போது தவறுகள் என்ன நடந்தது, யார் மீது தவறு, அதை எப்படி அக்செப்ட் பண்ணுறது? இப்போ எனக்கு ஒருத்தர் பாருங்க, மலேசியாவுக்கு அவருடைய நேரம் பாருங்க, மகர ராசி இன்னைக்கு பேசினேன். அவருக்கு மலேசியாவில் வேலை வாங்கி தரேன்னு 1.5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு விசிட்டிங் விசாவில் போய் 10 பையனை வந்து பாஸ்போர்ட்டை கொடுன்னு 10 நாள் கழித்து கேட்டிருக்கிறாங்க. அவருக்கு டவுட் வந்துருச்சு, டிக்கெட் போட சொல்லி தப்பிச்சு வந்துட்டார். இப்போ வேற ஒரு நாட்டில் போய் இருக்கிறார். ஒன்றும் இல்லை, இப்போ இதை என்ன மாதிரி உள்ள ஆட்கள் அல்லது அங்கே நல்ல அனுபவம் மிக்கவர்கள் யாராவது இருந்தால் அதே மலேசிய நாட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் மேன் பவர் செய்கிறாங்க, அவருக்கு அழகாக நான் வந்து என்ன செஞ்சுருப்பேன், ஒரு கை காட்டி விட்டேன்னா போதும், அங்கே வேலை கிடச்சி போயிருப்பார். அந்த நேரம் வரவில்லை. ஆக இந்த தவறுகள் என்பது இனி ஒரு தடவைக்கு 2 தடவையாக நாம் யோசித்து அவரை நான் கைவிடலை.
அவர் வந்து மறுபடியும் நான் மலேசியாவிலேயே வேலைக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். இந்த தவறுகள் வந்து அவசரப்பட்டு ஒருத்தரை நம்பியது, ஒரு ஏஜென்ட்டை நம்பியது, அது 1.5 லட்ச ரூபா கொடுத்தது. ஏங்க ஃப்ளைட் டிக்கெட்டு இங்கேருந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு 25,000 ரூபா. எதுக்கு 1.5 லட்சம்? விசாவே கிடையாது. எப்படி பார்த்தீங்களா ஏமாந்து போகிறாங்க. ஆக இனி இந்த தவறுகளை செய்யாதீர்கள். 2025ஆம் ஆண்டிலே உங்களுக்காக நீங்கள் ஒரு டைரியை எடுத்துக்கொண்டு எதை எப்படி செய்ய வேண்டும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதா? அவருக்கு இருக்கு, பார்த்தேன். இருக்கக்கூடிய ஃபீல்டு கரெக்டான ஃபீல்டு தான். போன நேரம் அதான் அந்த 7.5. ஆக நடந்த தவறுகளை விட்டுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டியவை தீவிரமாக ஆராய்ச்சி செய்தல். ஒரு விஷயங்களை ஜெயக்குமார் பாருங்க, ஹோட்டலில் தான் போய் பப்ஸ் சாப்பிட்ருக்காரு மகரம். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டதை இது என்னைக்கு பண்ணது, எப்படி பண்ணது, அதெல்லாம் நல்லா இருக்கா, அவ்வளோ தூரம் இன்டெப்த்தாக பிடிக்கலைன்னா விட்டுட்டு வெளியில் வந்துடணும். அது தவிர்த்திடணும். தவிர்க்க வேண்டியவைங்கிறது உங்களுக்கு ஒரு ஐட்டம் பார்க்குறீங்க சார், எந்த ஹோட்டலில் நீங்கள் ட்ராவலில் போனாலும் 2 இட்லி ஒரு தோசை ரெண்டும் சூடாக வருதா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் எதுக்கு வந்துட்டு பரோட்டா சப்பாத்தின்னு போகிறீங்க? எப்போ பண்ணதுன்னு யாருக்கு தெரியும்? நாம அந்த இடத்துல நம்ம வந்து ட்ராவலில் பழுது இல்லாமல் போய்க்கணும். இதுதான் வாழ்க்கை என்ற ட்ராவலில் 2 இட்லி ஒரு தோசை சூடாக எப்படி வருமோ அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் ஆன் the spot அந்த நிமிஷம் அந்த இடத்துல ஆக்டிங் பண்ண கற்றுக்குங்க. உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் நடிக்க வந்தவர்கள். அவரவர் பாத்திரத்தை அவரவர் சரியாக செய்ய வேண்டும். ஷேக்ஸ்பியர் சொன்னது தானே. அப்ப கடந்து செல்லுங்கள், நின்று யோசிக்காதீர்கள். இதையெல்லாம் இந்த வருஷம் தவிர்த்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த 6ல இருக்கக்கூடிய குரு அபரிமிதமான ராஜயோகத்தையும், அதே மாதிரி இந்த 3ல் இருக்கக்கூடிய சனி இனி வருங்காலத்துல ஏதாவது ஒரு துறையை நன்றாக எடுத்து அதை சிறப்பாக செய்து அற்புதமான உயர்வை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தகுதியை உயர்த்துதல். சார், நம்ம எப்படி தகுதியை உயர்த்தணும்? நம்ம குற்றம் கண்டுபிடிச்சிட்டு குற்றங்களை சொல்லிகிட்டே இருந்தால் எங்கேயாவது 10 to 15% தான் நம்ம தகுதி உயரும். ஏன்னா உங்களை வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் கியூசியில் வச்சுருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து கியூசியில் கரெக்டாக நீங்கள் இருப்பீங்க. அந்த குவாலிட்டி சரியில்லைனாக்கா டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணுறீங்க. அதனால் 10-15% வேணால் இருக்கலாம். மீதி 85% என்ன மகர ராசிக்கு வந்து உங்களை பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்க, ஒரு பேட் ஒப்பீனியன் சக ஊழியர்கள் வச்சுருவாங்க. ஆக உங்களுடைய தகுதியை உயர்த்துவதற்கு நம்ம சக தொழிலாளிகளுடன் கைகுலுக்கி கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை முடிந்தால் அவர் மூலமாகவே அதை சரி செய்ய வைக்கலாம். இல்லை என்றால் நமக்கு அந்த நிறுவனத்தை விட்டு வேலையை விட்டு நின்னோம்னா நமக்கு ஒன்றும் செலவைக்க போறதில்லை.
ஆக அடுத்ததை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. வந்த வேலை நம்மளுடைய வேலைகளை பார்த்தோமா, வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யணும், வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தகுதிகளை உயர்த்தணும். அப்ப மேல நிறைய படிக்கிறது இதெல்லாம் பண்ணுங்க. தன்னம்பிக்கையை வளர்த்தல். பல நேரங்களில் தன்னம்பிக்கையை இழந்துடுறீங்க மகர ராசிக்காரங்க. அடுத்தவங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து விடுவாங்க, தனக்குத்தானே உட்காந்துட்டு தனிமையில அழுதுட்டு இருப்பாங்க. தன்னை பற்றிய சிந்தனை, தன்னை பற்றிய நோய் பற்றிய சிந்தனை, கடன் பற்றிய சிந்தனை, எதிரிகள் பற்றிய சிந்தனை, நண்பர்கள் பற்றிய சிந்தனைன்னு போட்டு உழப்பிக்கிட்டே இருக்கும். இன்று முதல் இதெல்லாம் விட்டீர்களே ஆனால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். சில இடங்களில் தாமரைகளையும் தண்ணீரும் போன்று இருக்க வேண்டும் மகர ராசி சகோதர சகோதரிகளே. இன்டெப்தா நம்ம அடிச்சு பிடிச்சி எங்களோட ஒட்டணும் ஒட்டணும் ஒட்டணும்னு நினைச்சீங்கன்னா அந்த தாமரை இலை தண்ணிக்குள்ளார மூழ்கிடணும். யாருக்கு நஷ்டம்? தாமரை இலைக்கு தானே நஷ்டம். இந்த வாழ்க்கையை மேம்போக்கான வாழ்க்கையாக எடுத்துட்டு போகணும். சரிங்களா? அதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள். இப்ப மாணவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே மாணவ மாணவிகள் ஆக அதுவுமே உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம். உத்திராடத்துக்கு சூரியன் ஒரு 4 வருஷம், சந்திரன் 10, செவ்வாய் 7. ஒரு 21 வயசுல இந்த உத்திராடம் ராகுனுடைய திசையை சந்திக்கும். இந்த ராகுனுடைய திசையை சந்திக்கும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய படிப்பு என்ன படிக்கலாங்கிறத கரெக்டா எடுத்தீங்கன்னா உங்க லைஃப்ல அந்த ராகு நினைச்சது ஒண்ணு, படிச்சது ஒண்ணு, கிடைச்ச வேலை ஒண்ணுன்னு மாத்தி விட்டுரும். அதனால தயவுசெய்து நல்ல விதமாக செலக்ட் பண்ணீங்கன்னா இதுல வெற்றி நிச்சயம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரன், செவ்வாய், ராகு. அவங்களுக்கும் இந்த ராகுனுடைய திசை போயிட்டு இருக்கும். ராகுக்கு தக்கவாறு, லக்னத்திற்கு தக்கவாறு நல்ல கல்வியை தேர்ந்தெடுங்க, வேலையை தேர்ந்தெடுங்க. அவிட்டம் குரு திசை போயிட்டு இருக்கும். குரு திசை உங்க ஜாதகப்படி நல்ல நிலையில் இருக்குமே ஆனால் மிக அற்புதமான வெற்றியும் முன்னேற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த வருடத்திலே நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக அதிலிருந்து விலகி வந்தீர்களேயானால் அற்புதமான மேன்மை கிடைக்கும். 2025ஆம் ஆண்டிலே உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 2இல் ராகு, செலவுகள் செய்யறதுல கவனம் தேவை. 3இல் சனி, மிக அற்புதமான முன்னேற்றம். அதே 3, 12 கூடியவன் குரு 6ஆம் இடத்தில் அபரிமிதமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபத்திகளையும் அனுசரித்து இந்த 2025ஆம் ஆண்டிலே அற்புதமான மேன்மை பெறக்கூடிய ராசி. 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் என்றால் மகர ராசிக்கு நான் சொன்ன மாதிரி பாயிண்ட்ல போனீங்கன்னா 100% லாபம் என்று கூறி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி 2025ஆம் ஆண்டு அபரிமிதமான வருடமாக இருக்கும் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.